அவர் தந்தை வெங்கட சுப்பா ரெட்டியார் முதல்வர் அமைக்கிறார். அந்த தொகுதிக்கு செய்த பச்சை துரோகம். பெரிய நிலச்சுவார்ந்தார். ஏறக்குறைய ஒரு 100 மேல நிலங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் யாருக்கும் ஒரு பருக்கு தரமாட்டார். போய் வருவாரு, கையெழுத்து போடுவாரு, கடைசி பெஞ்சில உட்காருவாரு, கையெழுத்து போட தைவரை சாப்பிட்டு ஏஞ்சி வந்துருவாரு. இளைஞர்கள் வேலையெல்லாம் சுற்றுகிறார்கள், ரவுடிகளாக பொறுக்கிறார் மாறுகிறார். அவர்களை பற்றி பேசுவதா பேச மாட்டார். பேசுறாரு தனி மாநில அந்தஸ்து கேட்ப தனி ஏன் அங்க கேட்க வேண்டியதானே நீ? ஒரு மதுபான ஆலை டி கே டிஸ்பிளே ரவிச்சந்திரன் ஒன்னு சசி டிஸ்டிலரி பெங்களூர் சேர்ந்த வேலுது திரட்டி இருக்காரா. மக்கள் தலைவர் கண்ணன் ஒரு காலத்துல 20,000 பேர் திரட்டிய ஒரு மாபெரும் தலைவர். இல்ல நீங்க வெடிச்சிருமே சம்பாதிச்சிருக்காங்க. திமுக வழக்கில் இவர எம்ஜிஆர் தான் வளர்த்தாரு. அங்கேயே துரோகம் மட்டும் விளையாண்டுட்டீங்க. மாநில அந்தஸ்து பற்றி ஒரு நாளும் பேசுனது கிடையாது. அருமையான சந்தர்ப்பம். இப்ப 40 MP, வேலை வாய்ப்பு இல்ல, பொருளாதாரம் கிடையாது, நாடு சீரழிஞ்சிட்டு இருக்கு, அதெல்லாம் பேசுங்க. நான் உங்க சமூக ஆர்வலர் ஆர் கோபால் பேசுகின்றேன். சென்ற முறை நாடாளுமன்றத்திற்கு திரு வி வைத்திலிங்கம் அவர்களை தேர்ந்தெடுத்தார்கள் மக்கள். ஏறக்குறைய 2.5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்றார். நானும் ஏதோ பெரிய வெற்றி, அவருக்கு 2.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். ஆளுங்கட்சி நாராயண ரங்கசாமி ஆட்சி, மக்கள் அதிருப்தியிலே அவருக்கு போடுகிறார்கள். எதிர்கட்சி அப்ப நமச்சிவாயம் ஓட்டு போய் சேர்ந்தார். அப்போது அவர் நிற்கும் போது எதுக்கு அவருக்கு ஆப்போசிட் வந்து நாராயணசாமி, அதாவது மணக்குள விநாயகருடைய கல்லூரியுடைய ஒரு நிர்வாகி, 2.5 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறார். சரி, ஜனங்க வந்து பெரிய அதிருப்தி இருக்கு போட்டுது, இவர் போய் ஏதோ பெரிய சாதிக்க போறாருன்னு, ஏதோ பாலாறும் தேனாரும் புதுவையிலே ஓடும் என்று நினைத்தேன். கடைசியில கட்ட வண்டி கூட ஒரு ஊர்ல ஓடல. இந்த மனிதர் மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்கார் வைத்திலிங்கம். என்ன துரோகம் என்றால், தன்னை 3 முறை வெற்றி பெற வைத்த நெட்டப்பாக்கம் தொகுதி, தன் தந்தை வெங்கட சுப்பா ரெட்டியாரை 2 முறை வெற்றி பெற்று வைக்க மாட்டார் நெட்டப்பாக்கம் தொகுதி முதலமைச்சராகிச்சு. நெட்டப்பாக்கம் தொகுதியிலே 3 முறை வைத்திலிங்கம் வெற்றி பெற்று முதல்வராயிருக்கிறார். அவர் தந்தை வெங்கட சுப்பா ரெட்டியார் முதல்வர் அமைக்கிறார். அந்த தொகுதிக்கு செய்த பச்சை துரோகம். என்ன துரோகம்னா, நீர்வளத்தை நிலத்தடி நீரை உறிஞ்சிற கம்பெனிகளுக்கு கொண்டாந்து போடுறாரு. முத முதல் TKR distillery, TK Ravichandran distillery கொண்டாந்து உள்ள போடுறார். பல கோடிகள் கைமாறுகிறது. பெரிய யோக்கியமான் பேசுவார் அவரு. நான் பெரிய ஆண்ட பரம்பரை, அடிமை பரம்பரை, ஒரு பரம்பரையும் இல்லைங்க. அவரு நிலச்சுவார்ந்தார், உண்மை, பெரிய நிலச்சுவார்ந்தார். ஏறக்குறைய ஒரு 100 மேல நிலங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் யாருக்கும் ஒரு பருக்கு தரமாட்டார். பார்லிமெண்ட் பேசுவதே அளந்துதான் பேசுவார். உணவையும் அளந்துதான் சாப்பிடுவார். ஒரு பிடி சாப்பாடு, ஒரு பிடி ரசம், ஒரு பிடி குழம்பு, ஒரு பிடி மோர், இப்படிதான் சாப்பிடுவார். அள்ளி கொட்டிக்க மாட்டார். ஆனா அரசியலிலே முதல்வராக வேண்டும் என்று அள்ளி கொட்டி கொண்டார். டெல்லியிலே புதுவையை பத்தி பேசாத ஒரு மடந்தை, பேசா மடந்தைன்னா இவர் தான். போய் வருவாரு, கையெழுத்து போடுவார், கடைசி பெஞ்சில உட்காருவாரு, கையெழுத்து போட தயிரோட சாப்பிட்டு ஏஞ்சி வந்துருவார். டெல்லி மாநிலத்துடைய வளர்ச்சியோ, மாநில மக்களுடைய வளர்ச்சியோ, பொருளாதார வளர்ச்சியோ, இளைஞர்கள் வேலையெல்லாம் சுற்றுகிறார்கள், ரவுடிகளாக பொறுக்கிறார்கள் மாறுகிறார்கள், அவர்களை பற்றி பேசுவதா பேச மாட்டார். ஒரு இன்போசிஸ் கொண்டு வருவோம், ஒரு டைட்டில் பார்க் கொண்டு வருவோம், ஒரு மென்பொருள் பூங்கா கொண்டு வருவோம் என்று ஒரு நாள் கூட அந்த வைத்திலிங்கம் பேசியது கிடையாது. இதான் பெரிய சாதனை. அவர் 5 வருஷம் MP முடிச்சிட்டார். ஏன் இவ்வளவு மாநில அந்தஸ்தை பற்றி பேசுனதே கிடையாது. பேசுறாரு, தனி மாநில அந்தஸ்து கேட்ப, தனி ஏன் அங்க கேட்க வேண்டியதானே? நீ உன் கட்சிக்கார 49 MP இருக்கான கேட்க வேண்டாம், கேட்க சொல்லு. ஒரு MP கிடையாது, 40 MP இருக்கிறான் உன் கட்சிக்காரன் கூட்டணி சேர்த்து குரல் கொடுங்களேன். சிபிஐக்கு பயந்து ஓடுறீங்க, அமலாக்கத்துறைக்கு பயந்து கத்துறீங்க, நடு பாராளுமன்ற மையத்துல. இதுக்கு ஏன் கத்த மாட்டீங்க? ஒன்னா இணைச்சு உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒன்றிணைங்க. அக்கா கனிமொழி TR Balu இருக்கிறாரு, கத்த விடுங்களேன் மாநில அந்தஸ்துக்கு. ஏன் கத்த மாட்டீங்க? நீ எதுக்குமே கத்த போறது இல்லை. அது மட்டுமல்ல, அந்த டிகே டிஸ்டிலரிக்கு பக்கத்திலே அது மடுகரையில் போட்டு தண்ணியை உறிஞ்சுகிறார். இந்த பக்கம் நெட்டப்பாக்கம் பண்டசனூர்ல சசி டிஸ்டிலரி, அதுவும் இவர் இடம் தான். ராஜேஸ்வரி ஸ்பின்னிங் மில்லு அவங்க சொந்தக்கார இடம், அதையும் வித்து நல்ல ஒரு டிஸ்டிலரி அமைக்க ஏற்பாடு. அப்ப அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு பெரிய துரோகம். விவசாயிகளுக்கு கோணத்தை ஒரு நாள் யாருன்னா வைத்திலிங்கம் தான், வேற யாரும் கிடையாது. கேட்டா நான் பெரிய விவசாயின்னு, நான் பெரிய தனவந்தர், நிலக்கிழார்னு. நிலக்கிழார் என்ன செய்யணும்? வேஷ்டியம் தன்மானத்தை காக்க வேஷ்டியை கொடுக்கணும். கோமத்தை இழுத்துட்டாங்க அந்த ஆள். விவசாய கோமத்தை இழுத்த உருவன ஒரே ஆளு வைத்திலிங்கம் தான். ரெண்டு சரி, ரெண்டு சாராய ஆலை அங்க. ஒரு மதுபான ஆலை டிகே டிஸ்டிலரி ரவிச்சந்திரன், ஒன்னு சசி டிஸ்டிலரி பெங்களூர் சேர்ந்த வேலுது. இது மட்டுமல்ல, பெர்ஜர் பெயிண்ட், அதுக்கு தண்ணி தான் வேணும். எல்லாமே மூலப்பொருள் பூரா தண்ணி தான். MRF tyre நீ தான் கொண்டாந்து சந்தேகம் இல்லைன்னு சொல்லல, அதுக்கும் தண்ணி தேவை. இப்படி விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து குட்டிச்சோராக்கி தனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு செய்த துரோகம் செய்த வைத்திலிங்கம். நிலக்கிழார், தனவந்தர், கோடீஸ்வரர் எல்லாம் ஒத்தும் தான். ஆனா 10 காசு யாரும் தரமாட்டான். டீ வாங்கி கொடுக்க மாட்டார் மனுஷன். அவ்வளவு பேர் உத்தம வச்சுங்களா. 10 பேர் வீட்டுக்கு போட்டா கூட என்ன கூட கடைசி வரையும் ஏஞ்சி கும்பிட்டு சாப்பிட்டு வரீங்களா சாப்பிட்டு போயிட்டு தெத்தி விட்டுருவார். பையில இருந்து 10 பைசா எடுக்க மாட்டார். அங்க பார்லிமெண்ட்ல அப்படிதான் கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வாங்கண்டார். என் வீட்டுல சாப்பிட்டு போப்பா சொல்ல மாட்டார். அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஆள் இருந்தாரு. அது யாருன்னா பேராசிரியர் ராமதாஸ், எனது அருமை நண்பர் CP Thirunavukkarasu. அவங்க இல்லத்துக்கு சென்றால் நம்முடைய முதலில் உணவருந்து சொல்வார்கள். CP Thirunavukkarasu மேலாளை எம்பியாக இருந்தார். யார் போனாலும் சாப்பிட்டாய் தம்பி, சாப்பாடு போடு, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்மளுடைய ஒரு புதுச்சேரி சேர்ந்த யார் வந்தாலும் அரவணைத்து போகக்கூடிய ஆளு CP Thirunavukkarasu. அதற்கு பேர் பேராசிரியர் ராமதாஸ். இந்த மண்ணின் வளத்தையும் இந்த மக்கள் தொகையை பற்றி, இந்த மக்கள் படும் வேதனையை பற்றி, கஷ்டத்தை பற்றி பேசிய ஒரே நபர் பேராசிரியர் ராமதாஸ் தான். புதுவைக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்று இன்னும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தனி நிதி வேணும், நிதி ஆயோக்குள்ள கலந்துக்கணும், நிதி ஆயோக்குள்ள தனியாக்குள்ள கொடுங்க அப்படின்னு பல கட்ட வளர்ச்சிக்கு என்னென்ன பேசணும் அவ்வளவு பேசுறாரு. ஆனா ஜனங்க அவர் ஓட்டு போடல, அது வேற விஷயம். ஏன்னா துட்டுக்கு அலையுது. பினாயில் கொடுத்தாலும் ஓடுவான் வாங்குறதுக்கு.
2 பாட்டில் கொடுவான். அதை நம்பிதான் சார்லஸ் மார்டின், உங்களை நம்பிதான் நல்ல வியாபாரம் போகுது, அருமையா போகுது, இலவசங்களை கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், நம்ம சிஎம் ஆயிடலான்னு நம்பிக்கையில வந்திருக்கார். நம்பிக்கையில வந்திருக்கார். யார் கூட? ஜான்குமார் கூட. இப்படியே போயிருந்தா பாண்டிச்சேரி நிலைமை என்ன? குறிப்பா வைத்திலிங்கம் சொல்றேன், வைத்திலிங்கத்தால எந்த தொழிலும் பிரச்சாரம் பண்ணி ஒரு ஓட்டு போய் யாரும் ஜெயிக்க முடியாது. இந்த அரசை எதிர்க்க உனக்கு திராணி இருக்கா சொல்லு? இந்த அரசை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை நான் களமிறக்குவே என்று செய். 20,000 பேர் 10,000 பேர் திரட்ட முடியுமா உன்னால? திரட்டி இருக்காரா? மக்கள் தலைவர் கண்ணன் ஒரு காலத்துல 20,000 பேர் திரட்டிய ஒரு மாபெரும் தலைவர். மக்கள் கண்ணன், பா கண்ணன் வந்து 10,000 20,000 பேர் திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வரவங்களாம். அந்த வரலாறுலாம் காங்கிரஸ் தான் இருந்துச்சு, எல்லாம் போயிட்டானு. எல்லாம் சாப்பிட்டு வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்ப, எப்பேற்பட்ட தலைவர்கள் நீங்க பெற்றீங்க பாத்துங்க. இல்ல நாராயணசாமி பார்லிமெண்ட் போனா உன்னை கண்டுக்க மாட்டார், சாப்பிட்டா கூட கேட்க மாட்டார். எங்க வந்தீங்க, ஏன் வந்த, என்ன எதுக்கா வந்து, என்ன வேணும் தம்பி, உதவி செய்யணும், எங்க வந்தீங்க, இப்படி கேட்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்க பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க. அது குறிப்பா வைத்திலிங்கம் ஒண்ணும் கிடையாது, ஜீரோ தான். அதை விட ஒரு அன்பர் வந்து செல்வ கணபதி, தான் உண்டு, தன் கல்வி நிறுவனங்கள் உண்டு, தன்னுடைய காலேஜ் உண்டு, என்ன சம்பாதிக்கலாம், எது சம்பாதிக்கலாம், பொதுமக்கள் பிரச்சனை பத்தி சட்ட பாராளுமன்றத்தில் பேசவே இல்லைங்க அவரு. அட திமுக தான் பேசுங்கய்யா, உங்களுக்கு என்ன சூடு சொன்ன கிடையாது, பிஜேபி தான் நீ திமுக பேசுங்களா? ஒரு அறிக்கை நீ திமுக விட்டுருப்பியா? விடமாட்டேன். ஏன்னா சிவாவுடைய மைத்தினர் மோகன்தாஸ் மாத்தி உன் கூட கூட்டுக்கொள்ள அடிக்கிறான். வாத்தியார் மோகன்தாஸ் இன்னைக்கு இலக்கியணியில் இருக்கிறான், திமுக இலக்கியணி, உன் கூட சேர்ந்துட்டு கூட்டுக்குள்ள அடிக்கிறேன். நீ எப்படி திமுக திட்டுவ சொல்லு? நீ என்னைக்காவது ஒரு நாள் திமுக தொட்டிருக்கியா? செல்வ கணபதி அவர்களே, நீ என்னைக்காவது திமுக திட்டிருக்கியா? இல்ல தொட்டிருக்கியா? உன்னெல்லாம் வச்சுதான் அந்த ஆள் சொல்றான் ஸ்டாலின், திமுக தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பாருன்னு. என்னது தொடுறது? இல்ல நீங்க வெடிச்சிற மாதிரி சம்பாதிச்சிருக்காங்க. தமிழகத்திலே மந்திரிமார்கள் பணங்களை இங்கே முதலீடு செய்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள மந்திரிகள், அதான் MRK Panneerselvam, Siva, Nehru, Periyakaruppan, இன்னும் சில மந்திரிகள் பணத்தை இங்க முதலீடு பண்றாங்க பாண்டிச்சேரியில. யார் மூலியம்? சிவா மூலியம் தான். இந்த தங்கமணி ஒருத்தன் தான், அவனும் பணத்தை இங்க முதலீடு பண்ணி போயிட்டான். கடைசியில் மந்திரி பதவியும் போச்சு, எல்லாம் போச்சு, ஏதோ தூப்பாக கொடுத்துருக்கான், துணை போச்சு எல்லாருன்னு. கடைசி கட்சிக்கு போராத நேரம் எல்லாம் வர்றது. ஒரிஜினலா உழைத்தவர், இந்த கட்சியை உருவாக்கியவர் கோவிந்தசாமி, முகையூர் கோவிந்தசாமி, the founder of DMK. கட்சி ஆரம்பிச்சு திமுக 4 நிர்வாகிகள், அவர் ஒரு ஆளு. ஆனா அந்த குடும்பத்தை ஒழித்து நான் தான் ஏகபோக கொள்முதல் முதலாளி அப்படின்னு மார்தட்டி கர்வம் கொண்டு அலைந்தவன் தான் இந்த பொன்முடி. திமுக அழிவு காரணமே இந்த மாதிரி தான். குறுநில மன்னர்கள் அமைச்சர்கள் எல்லாம் தான் தான் ஏத்தால் சேரே போட மாட்டானோ, நம்மள அடிய மாதிரி உட்கார்ந்து நிக்கணும் கை கட்டிக்கிட்டு. இந்த நடவடிக்கைகள் தான் திமுக அழிவு காரணமே. இந்த ஜெகத்ரட்சன் எடுத்துங்க, அவர் தான் உட்கார்ப்பார், எல்லாம் நிக்கணும் கை கட்டிட்டு. ஆண்ட சொல்லுங்க ஆண்ட, நீ நிலக்கரி மோசடி, நீ என்னென்ன பினாமி வேலைகள் செய்திருக்கிறாய்? பாரத் யூனிவர்சிட்டின்னு வச்சிருக்க, இங்க லட்சுமி நாராயண கல்லூரி, எங்க போனாலும் கல்லூரிகள் தான். உன்னை வளர்த்ததே திமுக. ஆனா அதிமுக எம்ஜிஆர் தான். திமுக வளர்க்கல, இவரை எம்ஜிஆர் தான் வளர்த்தாரு. அங்கேயே துரோகம் பண்ணிட்டு விளையாண்டுட்டீங்க. நீ பண்ணாத துரோகமே கிடையாது. அதுதான் சொல்றேன், நீ படித்தது <clears throat> பாராயணம், இடிப்பது பெருமாள் கோயில். பெருமாளை பத்தி பாராயணம் பண்ணுவாரு, நல்ல ஜெகதரட்ச சூப்பரா பண்ணுவாரு ஆழ்வார்கள் பத்தி எல்லாம். ஆனா இடிக்கிறதுல பெருமாளை பத்தி இடிச்சுட்டு போகணும். அந்த வகையில வைத்திலிங்கமோ இந்த நிலையில தான் செஞ்சுட்டு இருக்கிறார். மக்களுக்கு எதுவுமே செய்யல, எதை பத்தியும் பேசல. ஒரு தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கியா நீ பார்லிமெண்ட்ல பேசி சொல்லு? ஒரே ஒரு தொழிற்சாலை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொண்டாந்துருக்கிறியா? இல்ல. நீ எதுக்கா MP ஆனாய்? என்ன நோக்கத்தை நாடாளுமன்றம் சென்றாய்? அட்லீஸ்ட் ஒரு தனி மாநில அந்தஸ்தா வாங்கி கொடுக்கலாமே. 40 MP, அப்படியே அப்பா, இந்த 40 MP ஒருங்கிணைச்சு டெல்லியில மையப்பகுதி பாராளுமன்ற மைய குளிர்கால கூட்டத்தொடர் வருது. இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல உனக்கு திராணி இருந்தால், முதுகெலும்பு இருந்தால் வைத்திலிங்கமே 40 எம்பிகளை ஒருங்கிணைத்து, திமுக உள்பட அனைத்து கூட்டணி கட்சியை ஒருங்கிணைத்து, இந்த வலதுசாரி இடதுசாரி அனைத்தையும் ஒருங்கிணைத்து புதுவைக்கு மாநில அரசு கேளு. இல்லையே இந்த பகுதிக்கு நீ தகுதியே அற்றவர். இந்த மண்ணினுடைய மக்கள் சாபத்தை பெற்று பெற்றாய். மாநில அரசு பற்றி ஒரு நாளும் பேசுனது கிடையாது. அருமையான சந்தர்ப்பம். இப்ப 40 MP 40 என்பது நாடு அமானம் சொல்லி சொல்லி அந்த பாய் விநாயகர் தமிழகத்தை வரக்கூடிய முதலீடுகளை பூரா பூட்டுது. வேலை வாய்ப்பு இல்ல, பொருளாதாரம் கிடையாது, நாடு சீரழிஞ்சிட்டு இருக்கு, அதெல்லாம் பேசுங்க. லஞ்ச ஊழல் தலைவிரித்தாடுது, அதை பேசுங்க. எதுவுமே இந்த வைத்திலிங்கம் எதுவுமே பேச மாட்டார். அவருக்கு ஒரு ஆசை, திரும்ப ஒரு முதலமைச்சர் ஆயிடலாம். இந்த சொந்த மக்களுக்கே, சொந்த மண்ணின் மைந்தருக்கே, நெட்டப்பாக்கம் தொகுதி மக்களே துரோகம் இழைத்த முதல் ஆள் யாருன்னா வைத்திலிங்கம் தான். தன்னை நம்பி யாரையும் வளர்க்கவும் மாட்டார். அது வேற இருக்குது. இன்னும் ஒத்த பயில வளர்க்க மாட்டார். நான் கிடையாது இருக்கிறேன் இனிமே. ஏன்னா வளர்ந்துட்டா என்ன செய்வோம்னா நம்மளுக்கு எதிர்த்து போட்டிடுவான், வளர்க்கக்கூடாது. இந்த மாதிரி வேலை யாருக்கும் வாங்கி தரக்கூடாதுன்னு சொல்லுவார். ஏங்கன்னா வேலை வாங்கிட்டா நம்ம எலெக்ஷன் திரும்பி செய்ய மாட்டான், வரமாட்டான். இப்படி ஒரு குறுகிய எண்ணம் கொண்டவர் தான் வைத்திலிங்கம். இந்த மாநிலத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாத ஒரு அயோக்கியத்தனம் பண்ணவர் தான் வைத்திலிங்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.